அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு புத்தகத்தை பற்றி உங்கள்கிட்ட பேச நான் விருப்பப்படுறேன். இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப முக்கியமான புத்தகம். ஏன்னா கேலக்ஸி பதிப்பகம் தொடங்கி முதன் முதலாக வெளியிட்ட புத்தகமே இந்த புத்தகம்தான். புத்தகத்தின் பெயர் மைவண்ணன் ராமகாவியம். ஐயா காப்பியக்கோ ஜின்னாஹ் ஷரிபுத்தீன் ஐயா எழுதிய மரபு செய்யுள் நூல் தான் மைவண்ணன் ராமகாவியம். இந்த நூலின் சிறப்பாக நம்ம கருதுறது என்னன்னா, மரபு கவிதைகள், மரபு, யாப்பு, இலக்கணம் அப்படின்னு சொல்லும்போதே நம் தமிழர்களாகிய நாமே ஐயோ இது நமக்கு புரியாத ஒன்று, இல்லை ரொம்ப கடினமான ஒன்று அப்படின்னு கொஞ்சம் ஒதுங்கித்தான் மனசு முதல்ல சிந்திக்குது. அப்படி இருக்கிற மனசு உள்ள மனிதர்கள் வாசிக்கும்போது அந்த மாதிரி எந்த உணர்வும் தராமல் நாம் பேசுகின்ற தமிழில் ஆனால் மரபிலக்கணப்படி ஒரு பிழையும் இல்லாமல் எழுதப்பட்ட நூல் தான் இந்த மைவண்ணன் ராமகாவியம் உட்பட ஐயா எழுதிய எல்லா காவியங்களும். ஐயா இது வரைக்கும் இது போல் ஒரு பதினாலு காவியங்கள் எழுதியிருக்கிறாங்க. கடைசியாக நான் அந்த பேரெல்லாம் படிக்கிறேன். இந்த மைவண்ணன் ராமகாவியம் உருவானது எப்படி அப்படின்னா, கேலக்ஸி பதிப்பகம் தொடங்கி நூல் வெளியிடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அப்படின்றப்போ முதன் முதலாக ஒரு நூலை செய்யணும் அப்படின்றப்போ ஐயா வந்து அப்போ துபாய் வந்திருந்தாங்க. அப்போது ஐயாட்ட பேசும்போது இந்த பதிப்பகம் தொடங்குற வேலைகளை பற்றி பேசும்போது நம்மளுடைய நூலை வெளியிடலாமே அப்படின்னு சொன்னப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மனசு யாருக்கு வரும்? ஒருத்தர் முதன் முதலாக பதிப்பகம் தொடங்குறாருன்றப்போ இவ்வளவு இலங்கையின் அரச இலக்கிய விருது பெற்ற ஒரு எழுத்தாளர் தன்னுடைய நூலை வெளியிடுங்க அப்படின்னு மனம் உவந்து தர்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஐயா தந்தாங்க. மைவண்ணன் ராமகாவியத்தை முதல்ல வெளியிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அந்த புத்தகம் ஐயா வந்து இலங்கையை சேர்ந்தவர். எழுதப்பட்ட மொழி வந்து தமிழ், யாப்பிலக்கணப்படி மரபு முறைப்படி எழுதப்பட்ட மை ரா விருத்த நூல் தான் இந்த நூல். கம்பனுடைய இராமாயணம் வந்து வால்மீகி இராமாயணத்திலிருந்து விருத்தங்களின் அடிப்படையில் அவர் எழுதிய இராமாயணம் அது. ஐயா வந்து அதே ராமகாவியத்துக்கு தன்னுடைய நம்மளுடைய தற்கால தமிழில் ஆனால் மரபும் இலக்கணமும் கொஞ்சமும் பிசகாமல் ஒரு அருமையான படைப்பை நமக்கு தந்திருக்கிறாங்க. இலங்கையைச் சேர்ந்த ஜின்னாஹ் ஷரிபுத்தீன் எழுதிய ராமகாவியத்தை துபாயில் நாங்கள் வெளியிட்டு இந்த நூலை நாங்கள் அறிமுகப்படுத்தினோம். இது மைவண்ணன் ராமகாவியம். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, நான் முன்பு சொன்னது போல் இப்போது மரபு இந்த செய்யுள் அப்படின்றப்ப நம்ம இப்போ க நம்ம இலக்கியங்களை எடுத்துக்கொள்வோமே, எந்த ஒரு இலக்கியமாக வேணாலும் இருக்கட்டும், சிலப்பதிகாரமாகட்டும், கம்பராமாயணமாக இருக்கட்டும், இல்லை எல்லா ஐம்பெருங்காப்பியங்களாக இருக்கட்டும், ஈவன் திருக்குறளாகவே இருக்கட்டும், அதற்கு ஒரு பொழிப்புரை தேவைப்படுகிறது. ஒருத்தர் வந்து உரை எழுதணும். அந்த உரையை படித்தா தான் நமக்கு அந்த பொருள் புரியும். அந்த சொற்களுக்கு இதுதான் பொருள் என்று நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா அந்த தமிழ் வந்து பண்டைய தமிழ், அப்போ இருந்த தமிழ் சொற்களில் அவங்க எழுதுனது. அதனால தமிழ் அறிஞர்களின் பொழிப்புரை வந்து நமக்கு தேவைப்படுது. அதை படித்து செய்யுளை படிக்கிறோம். அதுக்கப்புறம் பொழிப்புரை படிக்கும்போது வியந்து அதில் ரசித்து உருகி போயிடுறோம். அந்த இனிமையை நம்ம முழுமையாக உள்வாங்க முடியுது. இதே நீங்கள் படிக்கும்போதே எந்த பொழிப்புரையும் இல்லாமல் நம்ம இப்போ பேசுகிற தமிழ்லையே அந்த செய்யுள்கள் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படித்தான் இருக்குது இருக்கும் ஐயாவுடைய காப்பியங்கள் அனைத்தும். உள்ளே போய் நீங்கள் படிக்கும்போது நீங்கள் நான் பக்கங்களை காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், மரபின் அடிப்படையில் விருத்தங்களை இப்படி செய்யுளாக எழுதியிருக்கிறாங்க ஐயா. ஆனால் நீங்கள் எதை படித்தாலும் நம்ம படிக்கிறதுக்கு படிக்கும்போதே உணர்ந்து கொள்ள யாருடைய உதவியும் விளக்கமும் பொழிப்புரையும் இல்லாமல் நாம் நேரடியாக பொருளை உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் எழுதப்பட்டது தான் இந்த நூலின் சிறப்பு. தசரதன் வந்து கையை பார்க்க வர்றாரு. அப்போ தான் அந்த பிரச்சனை நடக்குது. தன் மகனுக்கு முடிசூட்டணும், ராமனை காட்டுக்கு அனுப்பணும் அப்படின்றது. அப்போ வந்து அந்த தசரதன் பேசுகிற ஒரே ஒரு இதை மட்டும் சொல்கிறேன். இன்னமும் இரத்தல் வேண்டாம் இடும்பையை உணர்ந்த மன்னன் கண்ணலை பொழிந்த வாயால் கடுமொழி பொழியலானான். வன்மனம் கொண்ட பேயே வசீகர பிடாரி நீயோ பெண்ணல்ல எனக்கு வாய்த்த புரையுண்ட புண்ணாம் என்றும். அதுக்கடுத்து தொடர்ந்து போகுது. ரொம்ப எளிமையாக நம்ம பேசுகிற தமிழ், ஆனால் கரெக்டாக சரியாக அந்த இலக்கண அடிப்படையில் எழுதியிருக்கிறாங்க ஐயா. இன்னும் ஒன்று சொல்கிறேன். கவர்ந்து போகிறான் ராவணன். ராவணன் கவர்ந்து போகும்போது அப்போது சீதைகிட்ட வந்து சொல்கிறாரு. சீதை கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்கிற, இப்படி பண்ணிட்டு போறியே, மாயமான் மாதிரி வந்து வச்சு என்னைய கவர்ந்துட்டு போகிற, ஜெயிச்சுட்டுலாம் போகலை அப்படின்னு பேசும்போது, பேதையே அடங்கும், உந்தன் புருஷனோர் வீரன் என்றால் ஏது வேண்டினும் செய்ய இடம் உண்டு, வந்தே என்னை மோதட்டும், மோதி என்னை மண்கொல வைத்த பின்னர் மாதுனை மீட்டு செல்ல வகையுண்டா அப்படின்னு சொல்றார். இது வந்து படிக்கும்போது நம்ம வந்து இப்போ பொழிப்புரையோ ஏதோ தேவையில்லை. இப்படியாக எழுதியிருக்கிறாங்க ஐயா. இந்த நூல் இந்த மொத்தமும் ராமகாவியத்தை அவங்க முடிக்கும்போது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தேழு செய்யுள்கள், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தேழு செய்யுள்கள் எழுதி இந்த ராமகாவியத்தை எழுதி முடிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் சிறப்பாக என்றால் அல்ல, அவங்களுடைய வயது இருக்கு இல்லையா, எண்பது ப்ளஸ் ஐயாவுடைய வயது. இந்த வயதில் இந்த ஒரு நூலுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தேழு, இது போல் பல காப்பியங்கள், இத்தனை காப்பியங்கள் எழுதியிருக்கிறாங்க.
ஒவ்வொரு காவியமும் ஒவ்வொருத்தரை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சில காப்பியங்களின் பெயரை வாசித்து காமிக்கிறேன். ஐயா எழுதியது ம மஹ்ஜபீன் காவியம், புனித பூமியிலே காவியம், பண்டாரவன்னியன் காவியம். இது வந்து தலைவர் கலைஞருடைய பண்டாரவன்னியன், அதிலிருந்து உருவாக்கப்பட்ட பண்டாரவன்னியன் காவியம், ஜின்னாவின் இரு குறுங்காவியங்கள், திருநபி காவியம், தீரன் திப்பு சுல்தான் காவியம், வா வாத்தியார் மாப்பிள்ளை காவியம், எல்லாள காவியம், நாயனோடு வசனித்த நன்னபி, அன்னை ஹதீஜாவும் அன்னலார் குடும்பமும், அதுக்கடுத்து மைவண்ணன் ராமகாவியம். இதுக்கடுத்து இப்போ க இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் நாங்கள் இயேசு எனும் ஈசா நபி காவியத்தையும் வெளியிட்டிருக்கிறோம். இந்த நூல்களை படித்து முடிக்கும்போது மிகைப்படுத்தி சொல்லலை, கம்பனை பற்றி சொல்லும்போது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, கம்பன் வீட்டு கைத்தறியும் கவி பாடும் அப்படின்னு, கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி ஐயாவை பற்றி சொல்லணும்னா ஐயாவுடைய ஸ்டெத்தஸ்கோப்பு, ஊசி எல்லாமே கவி பாடும், அது மரபுல பாடும் அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஐயா தொழில்முறையில் ஒரு மருத்துவர், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மருத்துவராக பணியாற்றிட்டு தான் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அந்த பணியினுடைய தமிழுக்காக அவருடைய அர்ப்பணிப்பும் அவருடைய செயல் தொடர் செயல்பாடுகளும் இன்று வரை தொடர்ந்து அவர் ஜூம் வழியாகவும் மற்ற கிடைக்கும் மேடைகள் எல்லாம் இலக்கிய மேடைகளில் பங்கேற்றும் தன்னாலான தமிழுக்கான பணியை ஐயா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மைவண்ணன் ராமகாவியம் கேலக்ஸி பதிப்பகம் வெளியிட்டதில் எங்களுக்கு பெருமையாகவும் எங்களுக்கு கிடைத்த கௌரவமாகவும் கருதுகிறேன். இந்த நூலை பற்றி உங்களோடு இன்று பகிர்ந்து கொண்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி, வணக்கம்.